இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான பீன்ஸு அவரைக்காவும் சேர்த்து அதுலேயே கொஞ்சம் பாசிப்பருப்பும் போட்டு அருமையான பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு பொரிய விட்டுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கணும். ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா அந்த எண்ணெயிலே சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் நல்ல கலர் வரும். இப்போ நான் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய் பீன்ஸை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பாசிப்பருப்பு நான் ஊற போட்டு வச்சுருந்தேன். அதையும் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த டைமில் சேர்க்கும் போது பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்துடும். பீன்ஸும் பாசிப்பருப்பும் ஒரே டைமில் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். அதனால் நான் ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பு நான் இந்த டைமில் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி விடணும். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி நான் ரொம்ப சேர்க்கவே இல்லை, தண்ணியே சேர்க்கலை. நம்ம பீன்ஸு அவரைக்காய் கழுவுறோம்ல, அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியே போதும். தண்ணி எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ லைட்டாக மூடி போட்டுட்டு வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுத்துடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து இதை போல் ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த பாசி பருப்பு நல்லா மலர்ந்து வந்துடும். அதுதான் பக்குவம். மலர்ந்து வந்தோடனே நமக்கு அது வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். நல்லா இது போல் கிளறிட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். மூடும்போது ஃபுல்லாக மூடிடாமல் கொஞ்சம் நீக்கினாப்பில் மூடினிங்கன்னா தான் அந்த ஆவி தண்ணி வந்து மேற்கொண்டு அதில் சேராமல் இருக்கும். நல்லா சூப்பராக வெந்து வரும். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா அந்த பாசி பருப்பும் மலர்ந்து வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். ஸோ இந்த டைமில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து துருவுனாலும் ஓகே தான். இல்லைன்னா நான் வந்து இந்த மாதிரி கீறி மிக்சியில் அ அரைச்சிட்டு வந்திருக்கேன் கொர கொரப்பாக. இது போல் சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இருக்கிறதே தெரியாது. நல்லா சாப்பிடும் போது ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிளறி விட்டுருங்க. நான் இன்னும் அடுப்பு ஆஃப் பண்ணல. அடுப்பு ஆன் ஆனில் இருக்கும்போதே நல்லா இந்த தேங்காவும் பருப்பு எல்லாமே சேர்ந்து வதக்கணும். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கிளறி விட்டோன்னா முடிஞ்சிடும். சூப்பரான நம்மளோட பீன்ஸ் அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். அதுவும் நல்லா பாசிப்பருப்போடு சேர்ந்து தேங்காவோடு சேர்த்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ வந்து பார்க்கலாம். பாய்.